அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெரும்
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் குன்று வாழ்க, பருமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கே நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சமட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரர் வாரத்தின் நாட்களும் நடைபெறும் உடலை கொடுப்பவர்கள் உணவை தயாரித்து கொடுப்பார் நோக்கத்துக்கு கொடுக்கிறார்கள் அவர் நோக்கம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் புகழ் கிடைக்க திருப்பணி வேண்டிய ஆசனசியால் வழங்கப்படும் உணவு நோய்க்கு மருந்தாக வேண்டும் என்று திருப்பணி வேண்டிய மாசானசியா இந்த உணவை வாங்கி நண்பர்களுக்கும் கிடைக்கப்பட்டு அவர் நோய் நீங்கப்பட்டு அவர்களுக்கும்
மேலும் ஆசானாசியார் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியார் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
திருவடி மாறுமுக காப்பாடக்கர் போனது சட்டைநாதர் முப்பான உணவு சித்தர் முக்கியமாக கோபாலங்குரம் பழஞ்சலி குமரனை காட சண்டிகேசர் பாப்பான வார்த்தைக்காக வாசமுனை கவனம் காப்பது ரோம சித்திர முருகரை அரங்கத்தினுடைய பற்றி அரங்கரே முருகர் அகத்திய மனுஷன் அகத்திய அகத்திய வேடமே கோஸ்தெல்லாம் அகத்திய யாருக்கும் அகத்திய மிக்க ஆயிரத்தி
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதாய் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி. அகத்திய மாரிசிரமாய் கண்டோது அஷ்ட சித்துதனைவார் குளிகைவார் அகத்தியரே காஷாய வேடமிவார் அக்கோசித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னெடுத்து மேற் செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் இக்கின்று பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆனவர். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரர் ஆறுமுக எந்த ஒரு மனிதர் இடையூறு இருக்க வேண்டும். ஆசன் திருப்பணி தொண்டு செய்யும் தொடர் குடும்பத்தார் இருக்காரும் எந்த ஒரு மனிதர்களும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஆசன் வழங்கப்படும்
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு காரப்பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு ராஜகோபாலன் ஐயா, திருமதி பகவதி அம்மா தம்பதியர்கள் திருமண நாள் வாழ்த்துக்கள். F two amaze amazing apartment, Maharaja Nagar. நேற்று அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் காணுபவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். ராஜகோபால ஐயா ராஜகோபாலன் ஐயா திருமதி பகவதி அம்மா தம்பதியர்களின் திருமண நாள் வாழ்த்துக்கள். மற்றும் சுப்பிரமணியம் ஐயா, வித்யா அம்மா தம்பதியர்கள் மகன்கள் கௌசிக், கிருத்தி குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் முருகண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள்.
குழந்தைகள் நேகா நிஷா பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா மற்றும் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் ஆறுமுகம் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வேலுச்சாமி ஐயா அவர்களுக்கு எழுபத்தி மூணாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் மனைவி வேலு ராஜம்மாள் அவர்கள், மகன் சிவசுப்பிரமணியன் சௌந்தரி, பேத்தி பிரக்யா என்ற வேதநாயகி, மகள் வள்ளி அருண்குமார், பேரன் அகிலேஷ், பேத்தி ராகினி குடும்பத்தார்கள் மற்றும் காந்திமதிநாதன் ஐயா அவர்களின் பிறந்த நாள் திருஞான சம்பந்தம் கல்யாணி அம்மா அவர்களின் மகன் காந்திமதிநாதன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கல்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸ்ல. மற்றும் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா, டாக்டர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மா, பிரியராம் பிரபண்ணன், பிரியனிஷா மகள் மற்றும் கணேசண்ணன், குழந்தைகள் அரவிந்த் கீர்த்தி குடும்பத்தார்கள் ஜெயாநகர். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கார்த்திகேயன் சார், டாக்டர் அனிதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் ஐயா அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ராஜகோபாலன் ஐயா பகவதி அம்மா தம்பதியர்கள் திருமண நாள் வாழ்த்துக்கள். சுப்பிரமணியம் ஐயா வித்யாமா தம்பதியர்கள் மகன்கள் கௌசிக் கீர்த்தி குடும்பத்தார்கள் சென்னை, முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர், தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா, வெங்கடேஸ்வரன் ஆறுமுகம் அவர்கள் குடும்பத்தார்கள். வேலுச்சாமி ஐயா அவர்களுக்கு எழுபத்தி மூணாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் மனைவி திருமதி லா வேலு ராஜம்மாள் அம்மா மற்றும் மகன் சிவர சிவசுப்பிரமணியன், மருமகள் சௌந்தரி, பேத்தி பிரக்யா என்ற வேதநாயகி, மகள் வள்ளி, மருமகன் அருண்குமார், பேரன் அகிலேஷ், பேத்தி ராகினி குடும்பத்தார்கள் மற்றும் திருஞான சம்பந்தம் ஐயா கல்யாணி அம்மா அவர்களின் மகன் காந்திமதிநாதன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது பெங்களூர், இப்போ யூஎஸ்ஏல இருக்காங்க. மற்றும் உயர்திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா, டாக்டர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மா, பிரியராம் பிரபண்ணன், மகள் பிரியனிஷா, கணேசண்ணன், குழந்தைகள் அரவிந்த் கீர்த்தி குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்த ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஹைக்ரோட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனே நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. கொடுங்க, வெளியே போங்க.
முதல்ல பாத்திரத்துல வாங்கிக்கோங்க, ரெண்டாவது தண்ணி
முன்ன போங்க, அப்படி முன்ன போங்க. ஏம்மா இப்படி போங்க, இந்த ஆள் பக்கம்.
குடிக்கிற தண்ணி அஞ்சு லிட்டர் can பத்து லிட்டர் can.
இல்லை தக்காளியா
ஆமாம்
சாப்பிட வேணுமா?
ஆமாம், இங்கே இருங்க ஐயா, நீங்கள் உங்களுக்கு எடுக்கலண்ணா.
அக்கா நீங்கள் இங்கே வாங்க. சாப்பிட தட்டு வேணுமா? இங்கே நவுந்து வாங்க, இடிச்சிடக்கூடாது உங்களுக்கு. தட்டு வேணுமா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு சீரகம், இஞ்சி மிளகு சூப்பு திப்பிலி போட்டு மற்றும் உருளைக்கிழங்கு காரப்பொரியல், ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது.
டவுனில் போடுங்க.
அஞ்சு லிட்டர் கேனில் தண்ணி எவ்வளோ நாளும் முடிச்சுக்கிடுங்க. ஒரே ஆள் பத்து பத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். பக்கத்து பட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. கை நீட்டாதீங்க, வாயால் சொல்லுங்க. கை இங்கே சோறு கையில் தர மாட்டோம், ட்ரேல ஒப்பம் எடுக்கணும். ஆ அவசரப்படக்கூடாதுமா, கையை உள்ளே விடக்கூடாது. கையில் தர மாட்டோம், சோறு ட்ரேல ஒப்பம் எடுக்கணும். முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானாவும் இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். மற்றும் உயர்திரு டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் ஐயா, டாக்டர் இந்திரா பிரியதர்ஷினி அம்மா, பிரியராம் பிரபண்ணன், கணேசண்ணன், பிரியராம் பிரிய நிசா, குழந்தைகள் அரவிந்த் தீர்த் குடும்பத்தார்கள் மற்றும் ராஜகோபாலன் ஐயா பகவதி அம்மா திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பிட வேணுமா?
நேற்று அவங்களுக்கு அமேசிங் அப்பார்ட்மெண்ட் மகராஜ நகரில் இருக்காங்க. உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். ராஜகோபாலன் ஐயா, பகவதி அம்மா மற்றும் உயர் திரு சுப்பிரமணியன் ஐயா, சுப்பிரமணியன் ஐயா, வித்யா அம்மா தம்பதியர்கள், மகன்கள் கௌசிக் கார்த்திக், கௌசிக் பிரீத்தி குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர்
தட்டு உண்டா? இல்லை சாப்பிட சாப்பிட
மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா பார்த்தி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் ஆறுமுகம் அவர்கள் குடும்பத்தார்கள்
இல்லை சாப்பிட தயிர் ஒரு பிளேட் வேணும். உங்களுக்கு நீங்கள் கிளம்புங்க. அங்கே போய் உட்காந்து சாப்பிடுங்க.
மற்றும்
சாப்பிடுங்க. தரேன் தரேன்.
வேலுச்செம்மையா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் மனைவி வேலு ராஜம்மாள், மகன் சிவசுப்பிரமணியன் சௌந்தரி, பேத்தி பிரக்யா என்ற தேவநாயகி மற்றும் வள்ளி மகள் வள்ளி அருண்குமார், பேரன் அகிலேஷ், பேத்தி ராகினி குடும்பத்தார்கள் மற்றும் திருஞான சம்பந்தன் ஐயா, கல்யாணி அம்மா அவர்களின் மகன் காந்திமதிநாதன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
யாரும் வச்சுட்டா? இன்னும் யாரும் வச்சுக்கல.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம்.
அஜி வாங்க,
கடந்த பதினோரு வருடங்களாக தினமும் முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்தா போடா, நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாருன்னு சேர்த்துருக்கு? எந்த ஊர்?
உள்ளுக்க போக முடியாதா?
தேவர்குளமா? இதில் என்னது? இதில் தயிரா? இதில் தயிரா?
போட்டுருவோம். பிளேட் உண்டா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க.
லைட் வேணுமா?
அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானமா.
சரி சரி வாங்க. இங்கே வாங்க, இப்படி வாங்க.
ஓம் அகத்தீசாய நமஹ.
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
உள்ள போயிருங்க, கோயில் உள்ள போய் சாப்பிடுங்க.
வாட்டர் இருந்தால் சாம்பார் வாங்கிக்கோங்க.